அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி வன்னியர். பெயர் ரம்யா. வயது 33. படிப்பு BE, WE, MA, BEd. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்கணம் விருச்சிகம். நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 50. அப்பா அரசு பணி, அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்தார் அண்ணன் ஒருவர். சொந்த மாடி வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு: வன்னியர் மணமகன் மட்டும். படித்த நல்ல வேலையுள்ள 36 வயதுக்குள் வசதியான மணமகன் தேவை. சென்னை பகுதியைச் சேர்ந்த மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.